அஞ்சு நல்லா தோலேஜ் எல்லாரும் அப்பே புயற வரோது வந்து சூரு வந்து இரலை கூட ஒல் க ஒன்று மொக்கை ஏரியா திக்குனே அப்பா தப்பினாக்கி அஜிர்க்கு கார் பையனை லக்கனிக கார் பையனை டாக்டர் பண்ணிருக்க டாக்டர் பண்ணிவிருக்கு டாக்ட்ரு மருந்துக்கு போனீங்க டாக்டர் பண்ணிருக்க டாக்ட்ரு பண்ணிவிட்டு ஒன் காரனு டெக் கொடாக்குண்டு அது அதுதானே அப்பா இன்ச்சின சீக்குக்கு பிற புதாரிச்சான் மல்ல சீக்கிரம் இஞ்சு தலை எத்தினா புதாரிச்சானே கார்க்கு அது புரித்தலக்கதான அது அது ஒஞ்சு கார் கட்டுமனு போடுன்னு டாக்டர் பண்ணிவிட்டு டாக்டர் பண்ணாக அதுக்கேனு அஜ்ஜருக்கு என்ன அஜர் தாதி இல்ல பண்ட ஆறு மத்திய ஜோக்குலேயும் ரே சாங்க கொண்டு அஜ்ஜர் பக்கா என்ன அப்பே இருக்கிற நம்ம நம்ம அர அஞ்சு வேலை போதே ஜோக்குலாங் கொண்டு பக்கார மைண்ட் ஃபுல் போய் கரு மைண்டுக்கு போய் யாருக்கு அஞ்சு உஞ்ச கார கட்டா நே குடியுன்னு என்னென்ன சங்க கொடினா குழந்தை அஞ்சபுர எண்ணூறு சூசைட் பண்ண அஜர் ದುಂಬು ಮುಕುಲಪ್ಪ ನನ್ನ ಅಮ್ಮ ನ ಎಲ್ಲಿ ಎತ್ತೀರಿಗೆ ಮಸ್ತ್ ಎಲ್ಲಿ ಎತ್ತಿರ್ಗೆ ಅದು ಬಲ್ಲದೈತು ಅಂದಾಗ ಅಂಚ ಹ್ಞೂ ನನ್ನ ಅಮ್ಮಗೆ ಹೆಂಗೆ ಗೊತ್ತುಂದು ಸ್ಟೋರಿ ನನ್ನ ಅಮ್ಮಗೆ ಒಂದು ನಿಮ್ಮ ಮರಕ್ಕೆ ಕೊಟ್ಟು ಕುಂತಿಲ್ಲ ಎಂಚ ದಾದ ಆತನ ಹೆಂಚನಿಗೆ ಯಾರು ನಮ್ಮ್ಯಾರ ನಾನು ಅದೇ ಹ್ಞೂ ಅಂಚ ಮೊಕ್ಕ ಅಂಚ ಎನ್ನ ಅಜ್ಜಿ ಎನ್ ಅಜ್ಜಿಂದು ಅಜ್ಜಿನ ವೀಡಿಯೋ ಮಸ್ತ್ ಒಂದೇನು நம்ம நம்ம அஜுல்ல பாத்தேர் வேற உம் யாரு மஸ்து பாப்பா பங்கா வைதரு எல்லா என்ன அம்மா ஆஹ் ஆறு மஸ்தாயர் முக்கியம் பூரா சாய் கரே அரோஞ்சு ஏன் இல்ல போது வேலை வந்தது ఏత బ్రీ ముంచే ముక్కి అంచాల పురా ఫారా ఎల్ది ఎర్ది బీదీ కట్ అదే అమ్మమ్మ మామూన అంచే మామూన హక్కు శాలనకి ఇద మెగ్గ లార్దాం పురా పుర ఓతారు మంచి అక్కలు అంతదు ము అమ్మ పురా బీదీ కట్ది మెగ్గా పురా సాంతు ఏతమ్మే అప్పే పురా సేరదు அம்மாரி மத்தேமா இல்லை என்னம்மா எல்லப்பீடி கட்டி இடம் முட்டாங்க சூப்பன் புதிய ஜேவ் பீடி கட்டை கட்டை என்னம்மா கேட்டேன் அரை குருவாப்பு ஃபுல்லொண்டு பீடி கட்டி widehatma chi video katte kaka da video katte chi to normal da khana hai இரே கல்ப அது ரஃபுனி மனசு நீ சாப்பிடுறது